பெண்களுக்கு மிக முக்கியமாக கொடுக்க வேண்டிய ஒன்றுதான் பெற்றோர்களே தாய்மார்களே வெட்கத்தை கொடு வெட்கத்தை விட நீங்கள் கொடுக்கும் பெரிய ஒரு பொக்கிஷம் ஒன்றுமே இருக்க முடியாது ஏனென்றால் அந்த வெட்கம் எங்கே இருக்கும் அங்கே ஈமான் இருக்கிறது என்ற அர்த்தம் கண் பார்வை கீழ் நோக்கி இருக்க வேண்டும் ஒரு ஆணுடையும்தான் பெண்ணுடையும்தான் இன்று எங்கே இருக்கிறது கண் பார்வை பாதையில் நடக்கும் போது எப்படி நடக்கிறார்கள் அல்லாஹ் உதாரணத்துக்கு சொல்லுகிறான் சுயபலீஸ் ராத்துடைய மகளுடைய நடை சொல்லி கொடுங்கள் இவைகளை குரானை பரட்டுங்கள் தாய்மார்களே சூரத்து நிசா நிசா என்ற சூறாவை இறக்கி வைத்திருக்கிறான் அல்ல உங்களுடைய பேரிலே சூரத்து நூரை பரட்டுங்கள் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில என்ன வேண்டுமோ அத்தனை அல்ல சொல்லி தந்திருக்கிறார் பெண்ணுடைய மிக பெரும் பெண்கம் தான் அவளுடைய அடி அவள் அணியக்கூடிய ஆடை அல்ல என்ன சொல்லுகிறான் பெண் தன்னை சம்பூர்ணமாக ஜில்பாபு மூலம் மூடிக்கொள்ளட்டும் என்றெல்லாம் சொல்லுகிறான் இன்னைக்கு ஜில்பா புன் ஒண்ணு இருக்கிறா விதவிதமான சோழ் விதவித அலங்காரங்கள் விதவிதமான அபாயாக்கள் இன்னைக்கு எல்லாம் பெசலா மாறி ஏன் தாய்மார்களே சகோதரிகளை தவறவிட்டோம் என்னுடைய புள்ளைகள் யார் அல்லாஹ் தந்த மிகப்பெரு மமானிதம் பொக்கிசமவர்கள் அவர்களை ஜீல்தாரிகளாக உருவாக்க வேண்டும் நபிமார்களுடைய துவாவை அல்லாஹ் சொல்லி தருகிறானே ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத யா அல்லாஹ் நம்முடைய மனைவி மூலமாக அதே போல நம்முடைய குழந்தைகள் மூலமாக எம் கண் குளிர்ச்சி தந்து விடுவாயாக நம்முடைய குழந்தைகள் நம்முடைய கண் குளிர்ச்சிகள் தாய்மார்களே சகோதரிகளே உருவாக்குங்கள் தீந்தாரிகளால் பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவை போல உருவாக்குங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிறார்கள் எப்படி தெரியுமா வெளியிலே நடந்து போனால் இது யார் போகிறார்கள் என்று கூட தெரியாது ஒரு மூதாட்டியுடைய தோற்றத்திலே போவார்களா தன்னை மூடிக்கொண்டு இன்று வீட்டுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம் ரோட்டுக்கு இறங்கினா முழு அலங்காரம் முழு அலங்காரம் அதுல வேற லேடிஸ் பர்ஃபியூம் லேடிஸ் பர்ஃபியூம் இன்னைக்கு டிக்டாக்ல நான் பார்த்த அன்னைக்கு பேஸ்புக்ல ஒரு முஸ்லீம் பண் அவங்க பிசினஸ் பண்றாங்க பிசினஸ் பண்றாங்க லேடிஸ் பர்ஃபியூம் லேடிஸ் மேக்கப் செட் எதுக்கு யாருக்கு காண்பிப்பதற்கு சர்வ சாதாரணம் இன்றைக்கு பெண்கள் வாசனை பூசுவதை சர்வ சாதாரண இஸ்லாத்திலே ஹராம் தாய்மார்களே சொல்லுங்கள் இஸ்லாத்திலே ஹராம் சொன்னார்கள் எந்த ஒரு பெண் வாசனை பூசிக்கொண்டு வெளியிலே போகிறார் இதை அடுத்தவர்கள் நுகரும் அளவுக்கு பூசிக்கொண்டு போவாலோ கதா கதா சானியாமல் விபச்சாரி என்று சொன்னார்கள் எவ்வளவு பயங்கரம்